உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
கொடி வகை பண்ணுறதுக்கான காரணம், மெயின் காரணம் என்னென்னாங்க, எங்களுக்கு கொடியில் வந்து கன்ஃபார்ம் லாபம், கேரண்டி, மினிமம் கேரண்டி லாபம் இருக்குது. ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம், அது எல்லா செலவும் போக ஒரு லாபம். பர்டிகுலராக வந்து ஹைப்ரிட் ரகம் வந்து எல்லா சீசன்லேயும் வர மாதிரி தான் இப்போது இப்போ வர சீடுங்கள்லாம் இருக்குது. இது ஹைப்ரிட் சீட் தான். ப்ரூனிங் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் எப்போ பண்ண ஆரம்பிக்கிறோன்றதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை சொன்னால் நல்லாயிருக்கும். பல தானியத்தில் எல்லா ஒவ்வொரு தானியத்துலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அதை வந்து நாம் வந்து மண்ணுக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு நம்ம டிசைட் பண்ண முடியாது. பூச்சிகள் மயக்கம் அடைஞ்சு போகிற மாதிரியான இலைகள் அது வந்து நம்ம தோட்டத்திலேயே கிடைக்கிறது தான். வக்கனையும் பொரிச்சியும் வந்து வணக்கங்க. என்னோடய பேர் வந்து கவி அழகிரிங்க. மனசி கிராமத்தில் இருக்கும் இனியன் ஆர்கானிக் ஃபார்ம், பாப்பரெட்டிப்பட்டி வட்டம், தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க எங்களோட ஃபார்ம்.
இப்போ இயற்கை முறையில் நீங்கள் இந்த கொடி வகை பயிர்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பந்தல் விவசாயம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி வந்து பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறீங்க? நெல்லுக்கு சிறப்பு இயற்கை விவசாயம் அப்படின்னா சில தானிய வகை பயிர்களுக்கெல்லாம் ஓகே அப்படின்றாங்க. இப்போ வெஜ்ஜு கிராப்புன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பந்தல் வகை பயிர்கள் பாசிபிளே இல்லை. நாங்கள் மருந்து ரசாயன மருந்து தெளிச்சாதான் எங்களால் சிறப்பாக ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்ற சூழலுக்கு எல்லா விவசாயிகளும் சொல்கிறோம். நீங்கள் எப்படி இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க?
பூச்சி மேலாண்மைக்கு வந்து நாங்கள் வந்து ரைட் ஃப்ரம் விதை நடும்போதுலேருந்தே ஆரம்பிக்கிறோம். சுரக்காய் விதை போடுறோம் அப்படின்னா, இல்லை வேறு எந்த பந்தல் காய்கறி போடுறோம், இல்லை வேறு எந்த கிராப் பண்ணுறோம்னாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்டர் கிராப் வயல் சுற்றி இது நடும்போதே அதையும் நட்டுருவோம்.
ம் ஓகே.
பார்டர் கிராப் பார்டர் கிராப்பில் வந்து உங்களுக்கு என்னென்ன எங்ககிட்ட தானியம் இருக்கோ அந்த தானியத்தை வச்சு ஸோ வந்து தழனி, உளுந்து, மக்காசோளம் பண்ணுவோம். செண்டு மல்லியும் நாங்கள் வந்து வெளியிலேருந்து தருவிச்சு அதையும் கிராப் பண்ணுறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸ் பண்ணுது. உங்களோட அந்த அஸ்வினி பூச்சி, அந்த இனிஷியல் இதுங்க எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து
சாறு உறிஞ்சும் பூச்சிகளை ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணுது.
அதையும் மீறி சார்வஞ்சி பூச்சி உள்ளே வரும்.
ம்
அதுக்கு வேற ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு மெக்கானிசம் இருக்குது.
ம் okay.
இது first border crop, full border crop. அடுத்து வந்து மஞ்சள் அட்டை, நீல அட்டை, அதில் வந்து விளக்கெண்ணெய் தடவி, விளக்கெண்ணெய் இல்லை எந்த எண்ணெய் கிடைக்குதோ நாங்கள் வந்து வெளியே முடிஞ்ச அளவுக்கு வாங்குறது இல்லைங்க.
ம்
அதனால் வந்து நாங்கள் எண்ணெயை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இழுப்பு எண்ணெயெல்லாம் தடவுறோம், விளக்கெண்ணெய் தடவுறோம், எது எங்ககிட்ட கிடைக்குதோ அதை வச்சு தடவுறோம். அதுக்கு அடுத்து வந்து அங்கங்கே வந்து நீங்கள் பாக்ஸ் பார்க்க முடியும். அந்த பாக்ஸில் வந்து லூர் இருக்குது. இந்த பூச்சிகளை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லூர் வந்து பழைய அட்ராக்ட் பண்ணுற லூர் இருக்குது. அது வந்து அந்த யங்கஸ்ட் அடல்ட் அடல்ட் ஃபுல்லாக கேப்சர் பண்ணும். முட்டை வைக்கிற பூச்சியை கேப்சர் பண்ணாது. பட் வந்து பூமியிலேருந்து வந்த புது யங்கு பூச்சி தயாராகிற பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிடும்.
இனப்பெருக்கிறதுக்காக தயாராக இருக்கிற பூச்சியை லியூர் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே.
அது இல்லை கேப்சர் பண்ணிடும். அது வந்து என்னென்னா எங்களுக்கு வந்து பூச்சி இருக்குது, பழைய இருக்குதுன்னு தெரியப்படுத்தும்.
ம்
அது தெரியப்படுத்துறதுக்கப்புறம் நாங்கள் வந்து லார்வா ஸ்டேஜ்லேயே அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை தான் நாங்கள் வந்து எங்களோட பூச்சி மேலாண்மை இல்லை அதை வந்து மருந்துகள் நாங்கள் கொடுக்கறது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்போம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பவேரியா பேசியானா அந்த மாதிரியான பாக்டீரியல் இது வந்து தரை வழியாக நாங்கள் கொடுக்கும்போது அந்த லார்வா ஸ்டேஜ்லேயே வந்து அர அரெஸ்ட் பண்ணும். இன்னொரு ஒரு இது என்னென்னா, நீங்கள் செண்டு மல்லி அந்த சாமந்தி வச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு பூச்சி வந்து உட்காரும், நிறைய லார்வாவை சாப்பிட்டு அந்த அதெல்லாம் வந்து ஒரு மெக்கானிசம்ஸ். நீங்கள் அப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறோமோ ஒழி. சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு மெயினாக வந்து வழக்கமாக கொடுக்குற மருந்துகள் தான். டிப்பிக்கல் ஷெடியூல் இருக்குது எங்ககிட்ட. வந்து வேப்பெண்ணெய், எண்ணெய் எண்ணெய் கரைச்சல் அடிக்கிறோம். எண்ணெய் கரைச்சல் விட்டுட்டா மாற்றி மாற்றி தான் அடிக்கிறோம். எல்லாம் ஒரே டைமில் அடிக்கிறோம். ஒரு டைம் வந்து வேப்பெண்ணெய் அடிப்போம், அடுத்து வந்து புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், இதை மூணும் மிக்ஸ் பண்ணியும் அடிப்போம். அதுவும் இல்லாமல் புதுசாக நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்திலேயே வந்து எங்கள் கண்டுபிடிச்ச ஒரு சில இலை கரைச்சல் வந்து நாங்கள் அடிக்கிறோம். பூச்சிகள் மயக்கம் அடைஞ்சு போகிற மாதிரியான இலைகள் அது வந்து நம்ம தோட்டத்திலேயே கிடைக்கிறது தான். வக்கனையும் பொரிச்சியும் வந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம். நிலத்துக்கு நல்லா இருக்கோ அதை வந்து நாங்கள் சூஸ் பண்ணிக்கிறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரக்காய் பண்ணியிருக்கோம். சுரக்காயில் வந்து இந்த பந்தல் ஏறுற வரைக்கும் இலைகளை வந்து எதுக்காக பின்னிங் பண்ணுறீங்க?
ப்ரூனிங் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் எப்போ பண்ண ஆரம்பிக்கிறோன்றதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை சொன்னால் நல்லாயிருக்கும். எப்போ வந்து இந்த கொடி வந்து பந்தல் டச் பண்ண ஆரம்பிச்சதோ ஆரம்பிச்சது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் இங்கே கீழேருந்து ப்ரூனிங் ப்ரூனிங் பண்ணவே ஆரம்பிக்கும். இந்த இலைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து அதனோட நியூட்ரிஷன் எல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் மோரர்லெஸ் டெட் ஸ்டேட்டில் இருக்கும். இதை ப்ரூனிங் பண்ணுறது ஒரு மூணு ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு அந்த பூச்சி தாக்குதல் இதுங்க எல்லாமே வந்து இலையோட பின்னாடி தான் இருக்கும். மண்ணில் இருந்து தான் வந்து கூட்டுப்புழுவுலேருந்து உங்களுக்கு பூச்சிகள் மாறி அந்த பூச்சிகள் வந்து உங்களுக்கு இது வழியாக இதாகும். இதை நாங்கள் ப்ரூனிங் பண்ணுறதுனால ஒன்று எங்களுக்கு அந்த பூச்சிகள் எல்லாம் நாங்கள் பார்க்க முடியாது. இதுலேயே வந்து முட்டை வச்சு அந்த முட்டை இருக்கிறது எல்லாமே எல்லாம் ப்ரூனிங் பண்ணி என்ன பண்ணுறோம்னா எடுத்துகிட்டு போய் வெளியே டம்ப் பண்ணிடுறோம். உள்ள தோட்டத்தில் எதுவும் வைக்கிறது இல்லை.
ஓகே.
அது ஒரு பர்பஸ். அடுத்த வேறு பர்பஸ் என்ன என்னன்னாங்க, கொடி சீக்கிரம் ஏறும், கொடி நல்ல ஸ்ப்ரெட்டிங் ஆகும். இங்கே இது இது எனர்ஜி வந்து வேஸ்ட்டாக வந்து இதில் போகாது. ஓகேங்களா? நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஸோ அதனால் கீழ் இலைகளை கிள்ளி விட்டு பந்தல்ல ஏற்றி விட்ட பிறகு கீழ் இலைகளை கிள்ளிக்கலாம்.
பந்தல் ஆ பந்தல் டச் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கிறது எதுவும் நாங்கள் பிரான்ச்சஸ் கட் பண்ண மாட்டோம்.
ஆ
இங்கே எவ்வளோ எவ்வளோ பிரான்ச்சஸ்லாம் வருதோ எல்லா பிரான்ச்சஸும் கட் பண்ணும் போது இது ஃபாஸ்ட்டாக வந்து மேலே டச் ஆகுது.
ம்
அன்னெசரி க்ரோத் வந்து சைட்வேஸில் வர்றதில்லை. மெயின் ரீசனாக ஸ்டார்ட் பண்ணோம். பட் ஆனால் நாளடைவில் நாங்கள் அப்சர்வ் பண்ணது என்னென்னா அந்த பூச்சிகள் அந்த இதுங்களோட இதெல்லாம் இதாகுது.
தாக்குதல் வந்து கம்மியாக இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம் கம்மியாக இருக்குது. இந்த சுரக்காயில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ப்ரூனிங் என்ன எதுக்காக யூஸ் ஆச்சுன்னா, சுரக்காயை வந்து நாங்கள் வந்து பேக்கேஜ் பண்ணி அனுப்பும்போது பேப்பர்லேயோ இல்லை இதுலேயோ இது பண்ணணும், ரேப் பண்ணோம்.
ஓகே. ம் ரேப் பண்ணணும். ம்
சுரக்காய் இலை வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால வந்து அதிலே சுற்றிட்டோம்.
அதிலே சுற்றி வச்சுக்கிறீங்க.
அதனால் வந்து உங்களுக்கு எங்களுக்கு வந்து ப்ரூனிங்கும் ஆச்சு, ரேப்பிங் பர்பஸும் ஆச்சு.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி வகை பயிரில் ஒரு விஷயம் பண்ணலாம். அதாவது மூன்றரை அடி, அதாவது ஒரு மீட்டர் வந்த பிறகு நுனி கிள்ளுதல் வந்து ரொம்ப சிறப்பு பண்ணுவாங்க.
ம் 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 ம்
ஸோ மூன்றரை அடி வந்த பிறகு மறுபடியும் ஒரு பிரான்ச்சஸ் நம்ம அதிலிருந்து கிடைக்கும்.
ம் ம்
ஸோ இதனால் கிடைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்மளுக்கு ஒரு கொடியிலிருந்து நிறைய பக்க கிளைகள் வந்து கிடைக்கும்.
ம்
ஸோ அதிலிருந்து நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு செடியிலேருந்து ரெண்டரை கிலோ கிடைக்குதுன்னா ஏழுலேருந்து பத்து கிலோ கூட வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம அந்த கொடி வகை காட்ஸ் வகை பயிர்கள்லாம் நாம் பார்க்க வேண்டிய ஒரு ஒரு சின்ன விஷயம்.
அது அது கரெக்டுங்க.
நீங்கள் உங் உங்கள் தோட்டத்தில் நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய அனுபவத்தில் இது மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணியிருக்கீங்க,
இது வந்து பீர்க்கங்காயிலையும் பண்ணுவோம், பாவக்காயிலையும் பண்ணுவோம், எல்லாத்துலேயும் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மெத்தட் வந்து சக்ஸஸாக இருக்கிறதுனால நாங்கள் அதை எல்லா காட்ஸ்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க.
ரிசல்ட்டு இருக்குது.
சுரக்காய் வந்து சுவிக்கர், அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியில் வீரிய ஒட்டு ரகம் போட்டு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஹை ஈல்டு வெரைட்டி தான் போட்டிருக்கீங்க.
ம் ம்
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எவ்வளோ எவ்வளோ காய்ப்பு எதிர்பார்க்கலாங்க ஒரு ஏக்கருக்கு?
இப்போ வந்து அது பேர் மினிமம் வந்து ஒரு ஒரு செடியில் வந்து ஒரு அஞ்சு காய் ஆறு காய் வரைக்கும் மினிமம் எதிர்பார்க்குறோம்.
ம்
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ஐநூறு விதை விதை விதைச்சிருக்கோம். குறைஞ்சது ஒரு அஞ்சு காய் ஆச்சு அப்படின்னும் போது ரெண்டரை கிலோ ஒரு செடிக்கு ஒரு ரெண்டரை கிலோ எதிர்பார்க்கலாம். இது வந்து சீசன் கொஞ்சம் அந்த பனியினால கொஞ்சம் நம்மளுக்கு பிஞ்சு வைக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. பிஞ்சு கருகிற பிரச்சனை இதெல்லாம் இல்லை. இதில் மெயின் தாக்குதல் வந்து நம்மளுக்கு அந்த புழு புழு மேனே இது அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான். குறைஞ்சது ஒரு அஞ்சு காய் கொடுத்துடலாம். இதுலேயே ஊர்ன விவசாயிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பத்து காய் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம், சிக்ஸ் டு செவன் கேஜஸ் வரைக்கும் ஒரு செடியில் கொடுக்கலான்றாங்க. Bare minimum two point five K Gs நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். இப்போ வரைக்குமே வந்து ஒரு செவன்ட்டி எயிட்டி டேஸில் வந்து நாங்கள் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் பீசஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே
ஆல்மோஸ்ட் வந்து ஒரு four hundred K Gs to four fifty K Gs வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பேர் மினிமம் ஒரு செடிக்கு ஒரு கிலோன்ற ரேஞ்ச் அட்டைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இன்னும் வந்து அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜிஸ் வந்து இந்த ரிமைனிங் டியூரேஷனில் மினிமமாக அச்சீவ் பண்ணிவிடுவோம். அதுவும் இல்லாமல் சுரக்கா வந்து நாங்கள் வந்து முதல் தரமாக போட்டிருக்கோம், ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம்.
சுரக்காய் எந்த அளவு நீளம் வருதுங்க? காய் வந்து என்ன அளவு வீதம் நீங்கள் கட் பண்ணி எடுப்பீங்க?
காய் வந்து thirty cent twenty five centimetre to thirty centimetre வந்து மினிமம் வந்துருங்க காய்ங்க. அதனோட சைஸுமே வந்து த்ரீ ஃபிஃப்டி கிராம்லேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்குள்ளே அதுக்குள்ளே கட் பண்ணிவிடுவாங்க.
ஒரு கால் கிலோ வந்து முக்கால் கிலோக்குள்ள வரைக்கும் பண்ணிக்கலான்றீங்க.
கட் கட் பண்ணிடுவோம். எங்களுக்கு காயெலாம் ஒன்றரை கிலோலாம் வருது, ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோலாம் வருது.
ம் ம்
அது வந்து அக்செப்டபிள் கிடையாது. அதனால் நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு ஒன் கேஜிக்குள்ளே எயிட் ஹண்ட்ரட் கிராம்குள்ளே கட் பண்ணிவிடுவோம். அதுக்கு மேலே வைக்க மாட்டோம். நீங்கள் காய்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பெருசாக தெரியாது, ஏன்னா பிஞ்சு கட் பண்ணுறோன்ற மாதிரி தெரியும். ஆனால் three fifty gram three fifty gram to eight hundred grams.
வந்து ரக தேர்வு சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இது பட்டன் இந்த மாதிரி வீரிய ரகங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ரகங்களுக்கு இது பட்டங்கள் பார்த்தீங்கன்னா இது பட்டங்கள் என்ன பட்டம் மாதிரி?
பர்டிகுலராக வந்து ஹைப்ரிட் ரகம் வந்து எல்லா சீசன்லேயும் வர மாதிரி தான் இப்போது இப்போ வர சீடுங்கள்லாம் இருக்குது. இது ஹைப்ரிட் சீட் தான், நம்மளோட நாட்டு வெரைட்டி கிடையாதுங்க.
ம் ம் ஓ
நாட்டு வெரைட்டினா நம்ம ஆடிப்பட்டத்தில் தான் போடுற மாதிரி இருக்கும், அது அந்த டைமில் தான் வருதுங்க. இது வந்து சுரக்கா நான் ஜென்ரலாகவே வந்து இந்த பொங்கல் சீசன் இந்த டைமில் நாம் வந்து பூசணிக்காவிலேருந்து இப்போ சுரக்காவிலேருந்து நாட்டு வெரைட்டி போடுற சீசன் தான் இது. இதுவும் சுரக்காய்க்கு வந்து ஜென் தைப்பட்டத்தில் போட்டிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்னமும் ஈல்டு, வெயில் அதிகமாக அடிக்க அடிக்க உங்களுக்கு வந்து நல்ல ஈல்டும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சம் ஏர்லி பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த சீசனில் வந்து காய்கள் வந்து மார்க்கெட்டில் இருக்காது, தொடர்ச்சியாக காய்கள் கொடுக்கணும். அந்த ப்ராசஸில் வந்து இது கொஞ்சம் ஏர்லியாகவே இது பண்ணிட்டோம். நான் இப்போ இது வந்து சிக்ஸ்டி டேஸ் செவன்ட்டி டேஸில் லெவலில் இருக்குது. இப்போ காய்களும் நாங்கள் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஜனவரியில் போட்டோம்னா இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் டிலே ஆகும். ப்ளஸ் வந்து எதுக்காக இதை இப்படி பண்ணியிருக்கோம்னா எங்களோட இதில் ஏப்ரலில் வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும் தண்ணிகள், அதனால நாங்கள் ஏர்லியாக பண்ணியிருக்கோம்.
இப்போ நடவு இடைவெளியை இந்த மாதிரி வரிசைக்கு வரிசைக்கும் செடிக்கும் செடிக்கும் இந்த மாதிரி விஷயத்த நாங்கள் வந்து கேர் எடுத்து பண்ணுவோம்னா நீங்கள் நம்ம தோட்டத்தில் என்ன இடைவெளியை சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இது வந்து சம்மர் ப்ளஸ் ரெய்னி சீசனுக்கு டிஃப்ரெண்ட் மாறுபடுங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து எயிட் ஃபீட் இன்டர்வல்ஸ் விட்டுருக்கோம். கொஞ்சம் ரெய்னி சீசனில் வந்து கொஞ்சம் குறைச்சிப்போம். இதில் வந்து சம்மரில் கொஞ்சம் இடைவெளி அதிகமாகவே விட்டுருக்குறோம்.
சம்மரில் அதிகமாக விடுவீங்க, மற்ற சீசனில் வந்து இடைவெளி குறிச்சிக்கலாம்.
ஆமாம், மற்ற இடைவெளி குறைச்சிக்கலாம். சிக்ஸ் ஆப்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து செடிக்கு செடி வந்து வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா குழி வச்சு அந்த குழியில் வந்து மூணு விதை நாலு விதை வர மாதிரி போட்டிருந்தோம்.
ம்.
ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் வந்து இடைவெளி வந்து நா நாலு அடி விட்டுருந்தோம். அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து டூ ஃபீட் இன்டர்வலில் பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொரு குழிக்கும் ஒரு சீடு தான் பண்ண ஆரம்பித்தோம். ரிசல்ட் நல்லா இருந்தது. டென்ஸ் நம்மளுக்கு கொடிகள்லேருந்து எல்லாமே ஸ்ப்ரெட்டிங் நல்லா இருந்தது. இப்போ ஒரு குழிக்கு நாலு விதை போடும்போது ஒரு கு இடையில வந்து ஒரு நாலு அடிக்கு அப்புறம் ஒரு குழி வந்து சீடு வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈல்டு விதை படர்த்தியும் கம்மியாக இருக்கும், ஈல்டும் கம்மியாக இருக்கும். அதனால் நாங்கள் இந்த மெத்தட் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
Okay, super. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் சில விஷயங்கள் வந்து நம்ம மண் வளத்தை கூட்டுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுவோம்.
ம்
ஒருவேளை நம்ம அடி உரங்களாக என்ன கொடுத்துருக்கோம், ஒருவேளை அடி உரம் கொடுக்காத பட்சத்தில் மேல் வழியாக என்ன கொடுத்து சரி பண்ணிக்கலாம்.
ம் ஓகேங்க. மண்ணில் வந்து மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்கணும். மக்கின எருவுகள் கொடுக்குறோம். ஆட்டு எருவு நம்ம இங்கே பக்கத்துலேயே கிடைக்குது, அதை சோர்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் ம ஆடு மாடு இதுங்களோட கழிவுகள் வந்து நாங்கள் இது பண்ணுறோம். அது இல்லாமல் என்னென்னா பலதானிய விதைப்பு. பலதானிய விதைப்பில் வந்து இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ அளவுக்கு ரெடி பண்ணி பலதானியம் விதைச்சி மல்ச் பண்ணி தான், அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து தேவையான நியூட்ரிஷன். பலதானியத்தில் எல்லா ஒவ்வொரு தானியத்துலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அதை வந்து நாம் வந்து மண்ணுக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு நம்ம டிசைட் பண்ண முடியாதுன்றதுனால அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறோம். எருவு கொடுக்குறோம். பலதானிய விதைப்பு இல்லை அப்படின்னா ஒரு சைட் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோம். அந்த சைட் ட்ரெஸ்ஸிங் மக்கின எருவு கொடுக்குறோம். மக்கின எருவு கொடுத்தா தான் ரிசல்ட் நல்லா இருக்குது. நிறைய வந்து இன்புட்ஸ் வச்சுருக்கோம். நோய்கள் நோய்களுக்கு மேலாண்மைகளுக்கான வேறு வழியாக கொடுக்குற இன்புட்ஸ் வச்சுருக்கோம். புண்ணாக்கு கரைச்சல், புண்ணாக்கு தண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் ஈயம் த கொடுக்குறோம். இதுங்க எல்லாமே எல்லாம் நம்ம ஓன் ஃபார்ம் மேட் இன்புட்ஸ் தான் கொடுக்குறோம். எதுவும் வந்து அவுட் சைட்லேருந்து சோர்ஸ் பண்ணுறதில்ல. வெளியிலேருந்து சோர்ஸ் பண்ணுற ஒரே ஐட்டம் வந்து நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை அது ஒன்று தான் சோர்ஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து ஒரு பேர் மினிமம் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது என்னென்னா, இந்த சர்க்கரையில் சோடா கலக்காமல் இது கலக்காமல் கொடுக்குறாங்களா அதை வந்து நீ பக்கத்தில் நின்று பார்த்து வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ சார், இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் பண்ணுறீங்க, அதுவும் கொடி வகை பயிர்கள் நிறைய பண்ணுறீங்க. அந்த ஒரே தோட்டத்தில் மறுபடியும் இந்த மாற்றி கொடி வகை பயிர்களை வச்சுட்டு இருக்கலாமா? இது வந்து இந்த பயிர் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாகல் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் போட்டிருக்கீங்க. இது மாதிரி கொடி வகை பயிரை மாற்றி மாற்றி பண்ணக்குள்ள என்ன சத்து குறைபாடு அதிகமாக இருக்குது, அதை சரி செய்ய என்ன பண்ணலாம்?
நம்ம வந்து கொடி வகை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதாவது வந்து என்னென்னா, இப்போ இந்த ஒரு பெட் இப்போ அமைச்சிருக்கோம். இந்த பெட்டில் வந்து இப்போ சுரக்காய் ஏற்றிருக்கோம். இதுக்கு முன்ன வந்து இந்த காலியாக இடம் இருக்குது இல்லைங்களா, ஒரு பெட்டுக்கும் இன்னொரு பெட்டுக்கும் இடையில இருந்து eight feet nine feet gap விட்டு தான் இது பண்ணுறோம். அந்த காலியான இடங்கள் வந்து நாங்கள் வந்து இதுக்கு முன்னே அங்கே பாகல் இருந்தது. இப் இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஊடு பயிர் மல்ச்.
மல்ச்சிங்காக வந்து எல்லா பலதானையும் விதைப்போம். விதைச்சி அதை வந்து மல்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அதை பெட் ஃபார்மேஷன் பண்ணுவோம். ஸோ இப்போ இங்கே சுரக்காய் இருக்கிறத எடுத்துகிட்டு மறு சென்டரில் இதுக்கு ரெண்டு இதுக்கும் சென்டரில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபிஃப்டி டேஸோட ஏஜ் வரும்போது பிளான்டேஷன் அடுத்த பிளான்டேஷன் நாங்கள் ப பண்ணிவிடுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சுழற்சி முறை, ஸோ ஒரே காய் அதில் அந்த பந்தல் இல்லாமல் மாறி மாறி வர மாதிரி பார்ப்போம். இப்போ இங்கே இப்போ பாக இது இருக்குது, சுரக்காய் இருக்குது, அடுத்து பாகக்காய் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் வந்து எங்களுக்கு புடலங்காய் இருக்குது, இது இருக்குது. அந்த இடத்துல வந்து பீர்க்கன் பீர்க்கங்காய் அந்த மாதிரி வேறு காய்கள் தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு சேலஞ்சஸ் இருக்கும். கீழே வந்து அதுக்கு அதுக்கான நியூட்ரிஷன், எனஃப் நியூட்ரிஷன் வர மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக பண்ணலாம், தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கலாம். கொடி வகை பண்ணுறதுக்கான காரணம், மெயின் காரணம் என்னென்னாங்க, எங்களுக்கு கொடியில் வந்து கன்ஃபார்ம் லாபம், கேரண்டி, மினிமம் கேரண்டி லாபம் இருக்குது மற்றதை கம்பேர் பண்ணக்குள்ள. இது வந்து நீங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் தான் பீரியட், ஸ்டார்ட் டு எண்ட் வந்து ஃபோர் மந்த்ஸ் பீரியட். ஒரு நைன்ட்டி சென்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம். அது எல்லா செலவும் போக ஒரு லாபம்.
இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பெரிய சேலஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பந்தல் வகை பயிர் ப- பண்ணக்குள்ள அஹ், என்னென்ன விஷயங்களை வந்து கவனத்தோட பண்ணணும்?
ஃபஸ்ட்டுங்க நம்ம இப்போ கார்டு வெரைட்டி எல்லாமே வந்து கொடி வெரைட்டி. கொடி வந்து எந்த மாதிரியான ஏற்றணும், நிறைய ம பந்தல் மெத்தட்ஸ் இருக்குது. சிலர் வந்து ட்ரை இது மாதிரி போடுறாங்க, சிலர் வந்து ஜஸ்ட் தக்காளி கொடி மாதிரி கட்டியும் இது பண்ணுறாங்க. நாங்கள் வந்து பந்தல் வடிவமைப்பு பண்ணும் போதே வந்து உள்ளே வந்து ஈஸியாக போயிட்டு நம்ம காய்கள் இது பண்ணிட்டு ப்ளஸ் வந்து அதில் என்ன பாதிப்பு இருக்குது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கெல்லாம் ஏதுவாக இருக்கிற மாதிரி நாங்கள் ஹை சிக்ஸ் ஃபீட் ஹை பந்தல் செட்டப்பே போயிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து டெம்பரவரியாக வந்து நாங்கள் கொம்பு வச்சு தான் பண்ணியிருக்கோம். கிராஜுவலாக இதுலேருந்து படிப்பினைகளை வச்சு நாங்கள் வந்து ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் போயிருக்கோம். இது வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் தான் தாங்கும். ஃபஸ்ட்டு வந்துங்க உள்ளே போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். என்ன நோய் இருக்குது, என்ன இருக்குது, என்ன தாக்குதல் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு தலை இடிக்காமல் போகிற அளவுக்கு நாங்கள் ஹைட் பண்ணியிருக்கோம். இது பண்ணதுனால எங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா உழவு பண்ணுறதுக்கும் கீழே ட்ரில்லர் வச்சு போடுறதுக்கும் மல்ச்சிங் பண்ணுறதுக்கு களை எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த சிக்ஸ் ஃபீட் ஹைட் பண்ணி நாங்கள் பந்தல் போட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.